இயேசுவின் உபதேச நிகழ்ச்சிகளில் உங்களை அன்போடு வரவேற்கிறோம். ஜப உதவி அல்லது வேதத்தில் ஏதேனும் சந்தேகம் இருந்தா தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 870727783. இந்த எண்ணுக்கு நீங்க அழைக்கலாம். வணக்கம். இன்னைக்கு நாம பேச போறது நீங்க பகிர்ந்துகிட்ட சில குறிப்புகளை பத்தி. இவை திருவள்ளூர் அரசு மருத்துவமனையில நடந்த சில சம்பவங்கள், அப்புறம் ஒரு தனிப்பட்ட அனுபவம். இதெல்லாம் நேரடி சாட்சிகளா சொல்லப்பட்டிருக்கு. ஆமா, இந்த குறிப்புகள் எப்படி ஜபம் அசைக்க முடியாத நம்பிக்கை மூலமா சில குறிப்பிட்ட விஷயங்கள் நடந்ததா சொல்லுது இல்லையா? சோ இன்னைக்கு நம்ம நோக்கம் இந்த சாட்சிகள் என்ன சொல்லுது, அதுக்கு பின்னாடி இருக்கிற கருத்து என்ன, இதையெல்லாம் கொஞ்சம் ஆழமா பாக்குறது தான். வாங்க பேசலாம்.
கண்டிப்பா. நீங்க சொன்ன மாதிரி இந்த ரெண்டு குறிப்புகளுமே ரொம்ப ஆழமான தனிப்பட்ட நம்பிக்கை அனுபவங்களை சொல்லுது. இதுல விவரிக்கப்பட்டிருக்கிற சம்பவங்கள் மட்டும் இல்ல, அது மூலமா அவங்க என்ன புரிஞ்சுக்கிட்டாங்க, எப்படி அதை விளக்குறாங்கங்கிறதும் முக்கியம். நாம அதை விரிவா பார்க்கலாம்.
சரி, அப்போ முதல்ல அக்டோபர் 18, 2025 அன்னைக்கு திருவள்ளூர் அரசு மருத்துவமனைக்கு ஒரு குழு ஜபம் செய்ய போயிருக்கு. உங்க குறிப்புல இருக்கிற மாதிரி நீங்க, உங்க மனைவி, அப்புறம் இன்னொரு உடன் ஊழியர் 3 பேரும் போயிருக்கீங்க.
ஆமா.
அங்க போனதும் பக்கவாதம், அதாவது ஸ்ட்ரோக்னால பாதிக்கப்பட்ட ஒரு சகோதரி, ஒரு 43 வயசு இருக்கும் அவங்களுக்கு.
சரி.
கிட்டத்தட்ட ஒரு வாரமா அவங்களுக்கு வலது கை வலது கால் ரெண்டுமே வேலை செய்யல, ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்காங்க. நீங்க அவங்க கிட்ட போய் உங்களுக்காக ஜபம் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அவங்களும் உடனே சரி சொல்லியிருக்காங்க. இங்க சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, நீங்க ஜபம் பண்ணும்போதே ஒரு மாற்றம் நடந்ததா குறிப்பு சொல்லுது. அதாவது அவங்க கிட்ட இருந்த ஒரு அசுத்த ஆவி வெளியில போச்சுன்னு, நீங்க அவங்க கிட்ட இயேசுவ முழுசா நம்புங்க, கண்டிப்பா குணமாகும்னு சொன்னதாவும் இருக்கு.
ஆமா, இதுல முக்கியமா கவனிக்க வேண்டியது அந்த உடனடி மாற்றம். குறிப்பு என்ன சொல்லுதுன்னா, ஜெபம் முடிஞ்ச உடனே அது வரைக்கும் செயல்படாம இருந்த அந்த வலது கை கால் சரியாகிடுச்சு. அவங்க எழுந்து நடந்தாங்க. அது மட்டும் இல்ல, எந்த கை செயல்படலையோ அதே வலது கையை தூக்கி ரொம்ப சந்தோஷமா இயேசுவுக்கு நன்றி சொன்னாங்கன்னு பதிவு செய்யப்பட்டிருக்கு.
அப்படியா?
இது முழுக்க முழுக்க இயேசுவோட வல்லமையால கிடைச்ச சுகம்னு அவங்க நம்புறாங்க. அதுதான் அந்த குறிப்புல அழுத்தமா இருக்கு.
ஓஹோ.
இது மட்டும் இல்லாம அதே மருத்துவமனையில அசுத்த ஆவி பிடிச்சிருந்ததா சொல்லப்பட்ட வேறு சிலருக்கும் இயேசு சுகம் கொடுத்தாருன்னு.
ஆமா, அதுவும் குறிப்பிடப்பட்டிருக்கு.
அந்த அசுத்த ஆவிகளை இயேசு துரத்தினாருன்னும் குறிப்புல இருக்கு. இதுவும் ஜெபத்தின் மூலயமா நடந்ததுன்னு சொல்லப்படுது.
இங்க பாருங்க, இந்த சாட்சிகள்ல விவரிக்கிற பிரச்சனைகள், இப்ப பக்கவாதம்னு சொல்றோம், இல்ல அசுத்தாவின்னு அவங்க நம்புற நிலை, இது எல்லாமே மருத்துவ ரீதியா இல்ல மன ரீதியா பார்க்கும்போது கொஞ்சம் சிக்கலான விஷயங்கள் இல்லையா? ஆமா, உண்மைதான்.
ஆனா இந்த குறிப்புகள்ல இதுக்கெல்லாம் ஜெபம் ஒரு தீர்வாகவும் அதுக்கு காரணம் இயேசுவோட சக்தி அப்படின்னு சொல்லப்படுது. அந்த கதை சொல்ற விதம், அந்த நரேட்டிவ் அதை தெளிவா காட்டுது.
சரி, அடுத்ததா இன்னொரு சம்பவம். 2 நாளா படுத்த படுத்தையா கை கால்லாம் வீங்கி நடக்கவே முடியாம இருந்த ஒரு வயசான அம்மா, அவங்களுக்காகவும் நீங்க ஜெபம் செஞ்சிருக்கீங்க. அவங்களுக்கு என்னாச்சு? குறிப்பு படி பார்த்தா ஜெபம் முடிஞ்ச உடனே அவங்களும் எழுந்து உட்கார்ந்துட்டாங்களாம். அப்புறம் நடக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு இருக்கு. இதுவும் நிஜமாவே ஆச்சரியமா இருக்குல்ல?
ஆமா, உடனடியா.
இதையும் இயேசுவே செஞ்சாரு, அவர்தான் குணமாக்கினார்னு குறிப்பு ரொம்ப அழுத்தமா சொல்லுது. திரும்பவும் அந்த உடனடி சுகம், அது இயேசுவோட செயல்பாடுங்கிற கருத்து தான் இங்கேயும் முன்னாடி நிக்குது.
ஆமா, இந்த அம்மா இந்த அரித்துவம் முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவான அம்சம் இருக்கு. ஒரு பெரிய கஷ்டம், அதுக்காக ஜெபம் பண்றாங்க, உடனே ஒரு ஆச்சரியமான தீர்வு கிடைக்குது. அந்த தீர்வுக்கு காரணம் இயேசுவோட சக்தி இல்லைன்னா அவரோட தலையீடுன்னு நேரடியா சொல்லப்படுது. ஒருவேளை இதுதான் அந்த சாட்சிகளோட மைய நோக்கமா கூட இருக்கலாம், இயேசுவோட வல்லமையை சொல்றது.
ஆமா, அப்புறம் இன்னொரு சம்பவம் கூட இருக்கு இல்லையா? தற்கொலை முயற்சி பண்ணி ஹாஸ்பிட்டல்ல இருந்த ஒரு இளம் பொண்ணு பத்தினது.
ஆமா, அதுவும் இருக்கு.
ஆமா, அந்த பொண்ணு கிட்ட அவங்க பாவங்களை அறிக்கை செய்ய சொல்லி நீங்க ஜெபம் செஞ்சப்ப உடனே வாந்தி எடுத்தாங்கன்னு, குடிச்ச விஷயம் எல்லாம் அந்த வாந்தி வழியா வெளியே வந்துடுச்சுன்னு குறிப்பு சொல்லுது. அப்புறம் கடைசியா அந்த வார கடைசியில சனிக்கிழமை அன்னைக்கு அந்த வார்டுல இருந்த எல்லாருக்கும் இயேசு விடுதலை கொடுத்தாருன்னு, எல்லா புகழும் இயேசுவுக்கேன்னு சொல்லி அந்த அறிக்கை முடியுது.
இந்த முதல் தொகுப்புல நாம என்ன பார்க்கறோம்னா, திருவள்ளூர் மருத்துவமனையில நடந்ததா சொல்ற பலவிதமான பிரச்சனைகள் இருக்கு. பக்கவாதம், நடக்க முடியாம போறது மாதிரி உடல் ரீதியான நோய்கள், அப்புறம் அசுத்த ஆவி, தற்கொலை முயற்சி மாதிரியான மன ரீதியான இல்லனா ஆன்மீக ரீதியான பிரச்சனைகள்.
சரி.
இது எல்லாத்துக்குமே ஜெபம் ஒரு பதிலா, ஒரு தீர்வா அமைஞ்சிருக்கு. அந்த தீர்வுகள் எல்லாமே இயேசுவோட வல்லமையால தான் நடந்துச்சுன்னு ரொம்ப உறுதியா நம்பப்படுது. அந்த நம்பிக்கையை தான் இந்த குறிப்புகள் நமக்கு காட்டுது.
சரி, அப்போ அந்த மருத்துவமனை அனுபவங்கள்ல உடனடி சுகம் அப்படிங்கறது ஒரு முக்கியமான கருத்தா இருக்கு. இதே மாதிரி ஒரு ஆச்சரியமான மாற்றம், ஆனா கொஞ்சம் வித்தியாசமான சூழ்நிலையில நீங்க பகிர்ந்த ரெண்டாவது குறிப்பிலையும் பார்க்க முடியுது.
ஆமா.
இது ஒரு 35 வயசு மதிக்கத்தக்க பெண்மணி ரொம்ப கடுமையான வயிற்று வலியால கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்காங்க. நீங்க அவங்களுக்காக ஜெபம் பண்ணலாமான்னு கேட்டப்போ அவங்களும் சரின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அவங்க வாழ்க்கையில முன்னாடி நடந்த ஒரு விஷயத்த உங்ககிட்ட சொல்லியிருக்காங்க. அதுவே ஒரு பெரிய சாட்சி மாதிரி இருக்கு இல்லையா?
ஆமா ஆமா, அது ரொம்ப முக்கியமான ஒரு பின்னணி. என்னன்னா, 2 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க கணவர் ஹாஸ்பிட்டல்ல இருந்தப்போ டாக்டர்ஸ் அவர் இறந்துட்டாருன்னு சொல்லிட்டாங்களாம்.
ஐயோ!
ஆனா அந்த அம்மா அதை ஏத்துக்காம, இல்ல இல்ல, என் கணவர் சாகல, அவர் உயிரோட இருக்காரு, ஏசப்பா அவரை காப்பாத்திட்டாருன்னு ரொம்ப, எப்படி சொல்றது, முழு விசுவாசத்தோட சொல்லியிருக்காங்க. குறிப்பா இந்த சம்பவம் நடக்கும்போது அவங்க இந்து மதத்தை சேர்ந்தவங்களா இருந்தாங்கன்னு குறிப்புல இருக்கு.
இந்த ஊருக்குற அந்த அம்மா? ஓஹோ, அப்போ மருத்துவர்கள் நம்பலையா?
ஆமா, அவங்க மருத்துவ இவங்க ரொம்ப உறுதியா இருந்ததால வேறொரு டாக்டர் வந்து செக் பண்ணிருக்கார். அப்போ நாடி துடிப்பு இருந்திருக்கு.
அப்படியா?
நிஜமாவா?
ஆமா, அந்த டாக்டரே நீங்க சொல்றது சரிதாம்மா, உங்க கணவர் இறக்கலன்னு சொன்னதா அந்த அம்மா உங்ககிட்ட சாட்சி சொல்லியிருக்காங்க. பாருங்க, இது அந்த அம்மாவுக்கு ஏசப்பா மேல ஒரு பெரிய நம்பிக்கை கொடுத்த ஒரு அனுபவம். இயேசு தன் கணவருக்கு உயிரை திருப்பி கொடுத்தாருன்னு அவங்க முழுசா நம்புறாங்க.
இது நிஜமாவே ஒரு ஆழமான அனுபவம் தான்.
ஆமா, இது ஒரு முக்கியமான பின்னணி. ஏன்னா இப்போ அவங்களுக்கு இருக்கிற வயிற்று வலிக்கு நீங்க ஜெபம் செய்ய போகும்போது அவங்களுக்கு ஏற்கனவே இயேசு மேல இந்த மாதிரி ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை இருந்திருக்கு. அந்த பழைய அனுபவம் அவங்க விசுவாசத்துக்கு அஸ்திவாரமா இருந்திருக்கு.
சரியா சொன்னீங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு பின்னணி உள்ள அந்த அம்மா ஒரு வாரமா பயங்கர வயிற்று வலியால அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. நீங்க அவங்களுக்காக ஜெபம் பண்ண போனப்போ ஒரு குறிப்பிட்ட விஷயத்த அவங்க கிட்ட சொல்லியிருக்கீங்க. அது என்ன விஷயம்? குறிப்புல என்ன இருக்குன்னா, நீங்க அவங்க கிட்ட, நீங்க உங்க கணவரை எடுத்து பேசுறீங்க, சண்டை போடுறீங்க, அவருக்கு கீழ்ப்படியாம இருக்கிறீங்க, இதுதான் உங்க வயிற்று வலிக்கு காரணம். இப்போ உங்க கணவரை மன்னிச்சு இனிமே அவருக்கு நான் கீழ்ப்படிகிறேன்னு ஏசப்பா கிட்ட சொல்லுங்க அப்படின்னு நீங்க சொன்னதா இருக்கு.
இங்கதான் விஷயம் இன்னும் சுவாரஸ்யமாகுது. கவனிச்சிங்களா? ஒரு உடல் ரீதியான பிரச்சனை, வயிற்று வலி, அதுக்கு காரணமா சொல்லப்படுறது என்ன? ஒரு உறவுமுறை சிக்கல், கணவருக்கு கீழ்ப்படியாம இருக்கிறது.
ஆமா.
அப்போ தீர்வு என்னவா சொல்லப்படுது? அதுவும் ஒரு ஆன்மீக செயல்பாடு, மன்னிப்பு கேட்கறது, கீழ்ப்படிய ஒத்துக்கிறது. இது பாருங்க, உடல்நலம், உறவுமுறை, ஆன்மீகம், இது மூணையும் நேரடியா இணைக்குது இந்த குறிப்பு. ரொம்ப ஒரு குறிப்பிட்ட தொடர்பு படுத்தல் இது.
ஆமா, அந்த அம்மா நீங்க சொன்னதை கேட்டு ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுகிட்டே, ஏசப்பா என் பாவங்களை மன்னிங்க, என் கணவருக்கு நான் கீழ்ப்படுகிறேன் அப்படின்னு சொன்னாங்களாம். சொன்ன அடுத்த நிமிஷமே ஆமா, உடனடியா அவங்க வயிற்று வலி சுத்தமா போயிடுச்சுன்னு குறிப்பு சொல்லுது.
உடனடியா?
நீங்க வலி இருக்கான்னு கேட்டதுக்கு அவங்க சிரிச்சுக்கிட்டே ஆச்சரியமா, இல்ல இப்ப வலியே இல்ல அப்படின்னு சொன்னதா இருக்கு.
மறுபடியும் பாருங்க, அந்த உடனடி தீர்வு. அங்கேயும் சரி இங்கேயும் சரி. கணவருக்கு கீழ்ப்படியாம இருந்ததுதான் வலிக்கு காரணம்னு அதை உணர்ந்து அறிக்கை செஞ்ச உடனே ஏசப்பா விடுதலை கொடுத்தார்னோ எல்லா மகிமையும் இயேசுவுக்கேன்னு குறிப்பு முடியுது. இங்க வந்து கீழ்ப்படிதல்ங்கிற ஒரு கருத்து உடல் நலத்தோட நேரடியா லிங்க் பண்ணப்பட்டு அதுக்கு கிடைக்கிற தீர்வு இயேசுகிட்டேந்து வர்றதா நம்பப்படுது. இது இந்த குறிப்பு சொல்ற மிக முக்கியமான ஒரு செய்தி.
ஆக இப்ப நாம பார்த்த இந்த ரெண்டு குறிப்புகளையும், திருவள்ளூர் மருத்துவமனை அனுபவங்கள், அப்புறம் இந்த வயிற்று வலி அம்மாவோட சாட்சி, இது ரெண்டையும் சேர்த்து பார்க்கும்போது சில பொதுவான விஷயங்கள் நமக்கு தெரியுது இல்லையா?
ஆமா, நிச்சயமா தெரியுது. ஒன்னு, ரெண்டு குறிப்புகள்லயும் ஜெபம், பாவ அறிக்கை மாதிரி ஆன்மீகமான செயல்கள் மூலமா உடல் ரீதியான இல்ல மன ரீதியான பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வுகள் கிடைச்சதா சொல்லப்படுது. அந்த உடனடிங்கிற வார்த்தை திரும்ப திரும்ப வருது பாருங்க, அது அந்த நிகழ்வுகளோட ஆச்சரியத்தன்மையை காட்டுது.
ஆமா. ரெண்டாவதா, நடக்கிற எல்லா நல்ல விஷயங்களுக்கும் சுகங்களுக்கும் காரணம் இயேசுவோட சக்தி இல்லனா அவரோட தலையீடு தான் அப்படிங்கிற கருத்து ரொம்ப ரொம்ப தெளிவா அழுத்தமா சொல்லப்படுது.
சரியாக சொன்னீங்க. இயேசுவே குணமாக்கினார், இயேசு விடுதலை கொடுத்தார், இயேசுவுக்கே மகிமை, இந்த மாதிரி வாக்கியங்கள் திரும்ப திரும்ப வருது. ஒருவேளை அந்த சாட்சிகளோட மைய நோக்கமே இதுவாத்தான் இருக்கும்.
மூணாவதா, குறிப்பா அந்த ரெண்டாவது சாட்சியில உடல் நல பிரச்சனைக்கும் வயிற்று வலி, தனிப்பட்ட நடத்தைக்கும் கணவருக்கு கீழ்ப்படியாம ஆன்மீக நிலைக்கும் பாவ அறிக்கை, மன்னிப்பு நேரடியா ஒரு தொடர்பு இருக்குன்னு சொல்லப்படுது. இதுவும் ஒரு முக்கியமான பாயிண்ட். அதாவது சில பிரச்சனைகளோட ஆணிவேர் வந்து ஆன்மீக ரீதியாவோ இல்ல நடத்தை ரீதியாவோ இருக்கலாங்கிற ஒரு பார்வை இதுல இருக்கு.
இங்க நாம ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, நாம இப்ப பேசிட்டு இருக்கிறது எல்லாமே நீங்க கொடுத்த அந்த குறிப்புகள்ல என்ன இருக்கோ அதை வச்சுதான்.
நிச்சயமா. இது அந்தந்த நபர்களோட தனிப்பட்ட அனுபவங்கள். அவங்க அந்த அனுபவங்களை எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்க, எப்படி மத்தவங்களுக்கு சொல்றாங்க அப்படிங்கறத அந்த குறிப்புகள் பதிவு செய்யுது.
சரியா சொன்னீங்க. இது அவங்களோட நம்பிக்கை சார்ந்த பார்வை, அவங்களுடைய அனுபவங்களுக்கு அவங்க கொடுக்கிற விளக்கம். நம்ம நோக்கம் வந்து இந்த சாட்சிகள் உண்மையா பொய்யான்னு விவாதிக்கிறது இல்ல, இல்ல அதை ஆராயறதும் இல்ல.
ஆமா.
மாறாக இந்த குறிப்புகள் என்ன சொல்லுது, எப்படி சொல்லுது, இதன் மூலமா நம்பிக்கை சார்ந்த அனுபவங்கள் எப்படி பகிரப்படுதுங்கிறத புரிஞ்சுக்கிறது தான். நீங்க கொடுத்த மூலங்கள்ல என்ன இருக்கோ அதை அப்படியே தொகுத்து அதுல இருக்கிற கருத்துக்களை பத்தி நாம பேசுறோம், அவ்வளவுதான்.
நிச்சயமா. நீங்க பகிர்ந்த இந்த குறிப்புகள் சில பேருடைய வாழ்க்கையில நம்பிக்கைங்கிறது எவ்வளவு ஒரு வலிமையான விஷயமா இருக்க முடியும்னு, கஷ்டமான நேரங்கள்ல அது எப்படி ஒரு விளக்கமாகவும் ஒரு பலமாகவும் அமையுதுன்னு நமக்கு காட்டுது. இந்த மூலங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிற மாதிரி இந்த நிகழ்வுகள் எல்லாமே இயேசுவோட நாமம் மகிமைப்படணும் அப்படிங்கிறதுக்காக நடந்ததா பதிவு செய்யப்பட்டிருக்கு. இறுதி சிந்தனை. யோசிச்சு பாருங்க, ஒருத்தரோட தனிப்பட்ட அனுபவமும் அதை அவங்க விளக்குற விதமும் நம்பிக்கைக்கும் உடல் மன நலத்துக்கும் இடையில இருக்கிற அந்த தொடர்பு எவ்வளவு சிக்கலானது, எவ்வளவு ஆழமானது இல்லையா? ஒரு விஷயத்தை நம்ம எப்படி பார்க்கிறோம் என்பதும் அந்த பார்வை நம்ம அனுபவத்தை எப்படி மாத்துது என்பதும் நிஜமாவே நம்ம ஆழமா சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம். இயேசுவின் உபதேச நிகழ்ச்சியில் எங்களோட இணைந்திருந்த உங்களுக்கு நன்றி. மறுபடியும் சொல்றோம், ஜெப உதவி அல்லது வேதத்தில் ஏதேனும் சந்தேகம் இருந்தா 8707277783 என்ற எண்ணுக்கு நீங்க தாராளமாக அழைக்கலாம். இயேசுவுக்கு நன்றி.
ஆ, நடந்து வாமா, திருப்தியா நடந்து வாமா, போமா, ரிலீஸ் ஆயிடுச்சுமா நீ.
ஸ்ட்ரோக்கின் ஆவியை இயேசுவின்
இயேசுவின் நாமத்தில் விடுதலை செய்கிறோம். ஆமென். பா, வாமா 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 வாமா. ஹலோ, வீசி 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 வாமா. ஆ, very good. இயேசுவே நன்றி அப்பா. இயேசுவே, very good, very good, excellent. ஆமென். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. யாரும்மா செஞ்சது இது? யாரும்மா செய்தாங்க? அது அந்த கயிறு கயிறு.
கயிறை கட்டிருக்கீங்களா?
ஆ, நடந்து வாமா, திருப்தியா நடந்து வாமா, போமா, ரிலீஸ் ஆயிடுச்சுமா நீ.
ஸ்ட்ரோக்கின் ஆவியை இயேசுவின்
இயேசுவின் நாமத்தில் விடுதலை செய்கிறோம். ஆமென்.
ஆமென்.
பா, வாமா, வாமா, வாமா.
கை நல்லா கை.
ஆமா, ஹலோ, வீசி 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 வாமா. ஆ, very good. இயேசுவே நன்றி அப்பா. இயேசுவே, very good, very good, excellent. ஆமென். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
யாரு காப்பாத்துறது?
யாரும்மா செஞ்சது இது? யாரும்மா செய்தாங்க?
அந்த காலில் வச்சிருக்கேன்.
அது அந்த கயிறு.
அந்த கயிறை கட்டிக்கணுமா? கயிறை கட்டிக்கணும். கட்டிக்கணும்.